வணக்கம். நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்சியூமராக இருக்கோம், ஒரு பொருள் ஆகட்டும் இல்லை வியாதிகளாகட்டும், நம்ம எந்த அளவுக்கு வந்து பழைய விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் இன்றைக்கி நம்ம எல்லாத்தையுமே வந்து கன்சியூம் பண்ணுற லெவலில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரே தலைவலின்னு சொல்லிட்டு மருந்து கடைக்கு போனேன். மருந்து கடையில் இருந்த வேலைக்கார பையன் வந்து தலைவலிக்கான ஒரு மாத்திரை ஸ்ட்ரிப் கொடுக்குறாங்க. சரி, உன்னோட ஓனர் எங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு சரியான தலைவலி, அதோ அந்த காப்பி கடையில் காஃபி சாப்பிட போயிருக்காரு அப்படின்னு அந்த கடை பையன் சொல்கிறான். அப்போது எனக்கு என் கையில் இருந்த தலைவலி மாத்திரையை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி சிரிப்பாகிடுச்சு. அதே மாதிரி அம்மாவுக்கு பிபியும் சுகரும் ஏறிடுச்சுன்னு அலறி அடிச்சுட்டு டாக்டரை பார்க்க காலையிலேயே கிளம்பியாச்சு. டாக்டர் யோகா செஞ்சிட்ருக்காரு. முக்கால் மணி நேரம் காத்திருந்தோம். அதுக்கப்புறமா அம்மாவை செக் பண்ணி பார்த்த டாக்டர் வந்து மருந்துகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வேலை வேலைக்கு சரியாக எடுத்துக்கணும்னு அறிவுரை சொல்கிறாரு. அவர் எழுதி தந்த அதிகப்படியான ஐந்து ஆறு மாத்திரைகள் கொண்ட சீட்டை பார்த்துட்டே ஒரு ஆவல் உந்த, டாக்டர் நீங்கள் யோகா செய்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, பதினஞ்சு வருஷமாக செஞ்சுட்டு வர்றதாகவும் அதனால தான் அவருக்கு பிபி சுகர் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறதாகவும் அவர் சொல்கிறாரு. அப்போது என் கையில் அம்மாவுக்காக எழுதி கொடுத்துருந்த பிபி சுகரை குறைக்கிறதுக்கு இருந்த மாத்திரை சீட்டை பார்த்தோன்னையும் எனக்கு அது கேன்னு என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி அக்காவோட தலைமுடி வந்து ரொம்ப கோரமாக ஆகிட்டுருக்கிறதா அவளுக்கு ஒரு உணர்வு. சரி வாங்க பார்லர் போவோம்னு சொல்லிட்டு போயாச்சு. நம்ம நலனை கருதி ப நிறைய பேக்கேஜ் அங்கே இருக்கிறதா நம்மக்கிட்ட நம்ப வைக்கிறாங்க. ரிசப்ஷனிஸ்ட் வந்துட்டு ரொம்ப அன்போடு சொல்கிறதா நம் நம்மளும் நினச்சிட்டு ஆயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து அந்த பேக்கேஜ் ஆரம்பிக்குது. மூவாயிரம் வரைக்கும் கூட லிஸ்ட்டு போயாச்சு. பேரம் பேசி மூவாயிரம் ரூபாய் பேக்கேஜை ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு முடிக்கிறோம். அப்போ நாங்கள் நினச்சிக்கிறோம் நாங்கள் ரொம்ப சாமர்த்தியம்னு. ஆனால் அவங்க அக்காவோட இதை முடியை கோதிட்டுருக்கிற பெண்மணியோட தலைமுடி ரொம்ப அழகாக இருந்ததோட கமகமன்னு ஒரு நறுமணமும் அதிலிருந்து வந்துச்சு. அட நல்ல வாசனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாராட்டிட்டு அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன உபயோகப்படுத்துகிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, காலம் காலமாக அனைவரும் உபயோகிச்சுட்டு வர சம்பிரதாயமான தேங்காய் எண்ணெயை தான் சூடத்தை கலந்து உபயோகிச்சுட்டு வர்றதாகவும் அதனால தான் முடி நீண்டு அழகாக இருக்கிறதாகவும் அவங்க சொல்கிறாங்க. அப்போது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு பேரம் பேசின என்னை பார்த்து என் அக்கா வந்துட்டு விழிக்க, அவளை பார்த்து நான் விழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு கதை. அதே மாதிரி நெருங்கிய உறவினருக்கு ஒரு பெரிய பண்ணை இருக்குது. அதில் அயல்நாட்டு கறவை பசுக்கள் நூற்றி ஐம்பது எண்ணம் அவங்க வளர்த்துட்டு வராங்க. அவை தரும் பாலை கறந்து எடுத்து மிஷின்களில் வச்சு பாதுகாத்து வெளிச்சந்தையில் நல்ல விலைக்கு விற்றுட்டு வராரு. அதே பண்ணையில் பார்த்தா ரெண்டு உள்ளூர் பசுக்கள் மேய்ஞ்சிட்ருக்கு, அதாவது நம்ம நாட்டு பசுக்கள். அது எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்க குடும்பத்தினரின் உபயோகத்திற்கு தேவைப்படுற நெய், பால் ஆகியவற்றிற்காக வளர்க்கப்படுறதாகவும், அதை தவிர வேறு எந்த நெய் பாலையும் குடும்பத்தில் இருக்கிறவங்க உபயோகிக்கிறதில்ல அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. அப்போ பிராண்டட் மில்க்கு சாப்பிட்றவங்கள நினச்சிட்டே நமது நாட்டு பசுக்களை பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. அதே மாதிரி ஒரு நாள் மதிய உணவிற்கு ஒரு புகழ்பெற்ற உணவு விடுதிக்கு போயாச்சு. சாப்பிட்டு முடித்ததும் பில்லை கொடுக்குறாங்க. அப்போது சாப்பாடு எப்படி சார் இருந்ததுன்னு கேட்குறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, பசு நெய், சுத்தமான ஆயில், பாஸ்மதி அரிசி மட்டும்தான் நாங்கள் உபயோகிக்கிறோம், அடிக்கடி வாங்கன்னு சொல்கிறாங்க. அத்தோட கேபினுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட விசிட்டிங் கார்டையும் கொடுத்தாச்சு, ரிவ்யூவும் வாங்கிக்கிட்டாங்க. அப்படி வாங்கும்போது அங்கேருந்த டிஃபன் கேரியரை நான் பார்த்துட்டு கேட்குறேன், அது யாருக்கு இந்த டிஃபன் கேரியர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது சாரோட டிஃபன் கேரியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ஹோட்டல்லையே சாப்பிட மாட்டாரா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஒருபோதும் சாப்பிட மாட்டார், அவருக்கு வீட்டு சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது என் கையில் இருந்த ஆயிரத்தி எழுநூறுவா பில்லை பார்க்கும்போது அது என்னை பார்த்து கேன்னு விழிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி எனக்கு பல அனுபவங்கள் ஏற்பட்டுருச்சு. சில சமயம் சிரிப்பாக இருக்குது, சில சமயம் சிந்திக்கவும் வைக்கிது. இந்த மல்டிநேஷ்னல் கம்பெனிகளால் உருவாக்கப்படுற வாழ்க்கையை நடத்துகிறவங்களா நம்ம ஆகிட்டோமோ அப்படின்னு தோணுது. நம்ம ஏடிஎம் ஏடிஎம் மிஷினாக அவங்க ஆக்கிட்டாங்க. தேவைப்படும் போது நம்மிடமிருந்து பணத்தை பெருமளவில் கறந்துடுறாங்க. இதில் ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க விற்கிற பொருள்கள் அவர்கள் ஒரு நாளும் யூஸ் பண்ணுறதில்ல, அவங்க குடும்பத்தினருக்கோ அதை காண்பிக்கிறது கூட இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா சார் ம நடித்த மாற்றான் படத்தில் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அந்த எனர்ஜி ஆன் பவுட்ரு வந்துட்டு அவங்க ஒய்ஃப் உட்காந்து சாப்பிடும்போது அதை அவர் வந்து தட்டி விடுவார். ஏன்னா அவர் ஊருக்கெல்லாம் விற்பார், பட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அதில் என்ன கலப்படம் இருக்குது, என்ன இது இருக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி நம்ம நான் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி விஷயங்களை தேடி போகும்போது நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கன்சியூமராக எந்த அளவுக்கு நம்மக்கிட்டேருந்து அமௌண்ட் எடுத்துக்கணுமோ எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பாரம்பரிய பழக்க வழக்கங்களை தான் கடைபிடிச்சிட்டு வராங்க. இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய பழக்க வழக்கங்களை எல்லா விஷயங்கள்லையும் முடியல அப்படின்னாலும் எந்தெந்த விஷயங்களில் கடைபிடிக்க முடியுமோ அந்தந்த விஷயங்களில் கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு செலவுக்கு செலவும் மிச்சம், ஆரோக்கியத்திற்கு ஆரோக்கியமும் அற்புதமாக நிலைச்சு நீடிச்சிருக்கும். நீங்களும் யோசிச்சு பாருங்கள், கொஞ்சமாவது மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.